கடந்த மூணு வருஷமா டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர எதிர்நீச்சல் சீரியல் இன்னும் ஒரு சில நாள் முடிவுக்கு வரப்போகு இந்த நிலையில நடிகை பிரியதர்ஷினி அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னு தெளிவா பார்க்கலாம் சன் டிவில மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற சீரியல்கள் ஒரு சீரியல் தான் எதிர்நீச்சல் ஆனா கொஞ்ச நாளா இந்த சீரியல் நல்லா போகலன்னு தான் நம்ம சொல்லணும் ரேட்டிங்ல எப்பவுமே நம்பர் ஒன் நம்பர் டூல இருந்த இந்த சீரியல இப்போ லான்ச் பண்ண சிங்கப்பெண்ணை சீரியல் பின்னுக்கு தள்ளிடுச்சு ஆதி குணசேகரனா நடிகர் மாரிமுத்து நடிச்ச வரையும் ஒவ்வொரு எபிசோடும் போச்சு அவர் மறைவுக்கு அப்புறம் இந்த சீரியல் நல்லா போறது தான் நம்ம சொல்லியே ஆகணும் என்னதான் அவர்கள் குணசேகரனா நல்லா நடிச்சாலும் மாரிமுத்து அளவுக்கு இல்ல அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க இந்த சீரியல் முடிவுக்கு உறுதியான நிலையில நடிகை பிரியதர்ஷினி என்ன சீரியல் முடிவுக்கு வரது கஷ்டமா தான் இருக்கு எங்க சீரியலோட கதை கொஞ்ச நாளா மந்தமா தான் போயிட்டு இருக்கு மாரிமுத்து சாருக்கு அப்புறம் எங்க சீரியலோட திரைக்கதையும் பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா இல்லாதனால டிஆர்பில ரொம்பவே மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு அது மட்டும் இல்லாம எங்களுக்கு அவரோட கதை இப்ப மக்களுக்கு ரசிக்கும் படியா இல்லன்னு சொல்றாங்க டிஆர்பி ரேட்டிங்ஸும் நல்லா வரதில்ல இந்த காரணத்துக்காகவே சீரியலை முடிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க இந்த ரேணுகா கேரக்டருக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட் உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம் சீரியல் கிளைமேக்ஸ்க்கு வர போறத நினைச்சு நானும் உங்களை மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் உங்களை மாதிரி தான் நானும் இந்த சீரியலை ரொம்ப மிஸ் பண்ண போறேன் சில பேர் எங்கிட்ட எதிர்நீச்சல் சீசன் டூ பத்தி கேக்குறாங்க அத பத்தி நான் வெளிப்படையா சொல்ல முடியாது சீசன் டூ வருதா அப்படின்றத பத்தி வரப்போற நாட்களில் உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னும் கூடிய சீக்கிரமே நான் உங்க எல்லோரையுமே வேற ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க இந்த பார்த்துட்டு நீங்க நடிகை பிரியதர்ஷினி சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க